மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கொரு பேர் இருக்கும். சினிமா அது சினிமா. அற்புதமானவர்களே, ஏன் நான் சினிமான்னு சொன்னேன்னா, Thamizh Thee நேயர்கள் எல்லாருமே நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். எம்ஜிஆரை பற்றி, வாழ்க்கை திறவுகளை பற்றி, வெற்றிக்கண்ணை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். வாழ்வியல் நெறிகள், இன்றைக்கி இருக்கிற சமகாலத்தில் இருக்கிற நிகழ்வுகளெல்லாம் பற்றி நம்ம நிறைய தகவல்களை பேசிக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு ஒரு எண்ணம் வந்தது, இந்த வெண் திரையும்-பின் திரையும்னு, அதாவது இந்த வெள்ளித்திரைக்கு பின்னால் எவ்வளோ விஷயம் நடந்திருக்குது, சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், நமக்கு தெரிஞ்சதை பகிர்ந்துக்கணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அதனால தான் இந்த பாட்டு வந்த தெய்வத்தாய் படத்தை, அதில் சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடந்தது பின்னால், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். வெண் திரையும்-பின் திரையும், அதாவது இதுக்குள்ளே இந்த வெண்திரைக்கு பின்னால் நடந்த விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்க போகிறோம். அந்த வகையில் தெய்வத்தாய் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பொதுவாகவே ஒரு முதலாளி எப்போவுமே என்ன நினைப்பாங்கன்னா, மற்றவங்க யார் முதலாளியாக ஆனாலும் பொறுத்துக்குவாங்களாம், ஆனால் தன்கிட்ட வேலை செய்கிற வேலைக்காரன் முதலாளி ஆனால் பொறுத்துக்க மாட்டானாம். அந்த வகையில் தான் இந்த உலகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எம்ஜிஆரை பாருங்கள், தன்னுடைய mgr பிக்சர்ஸு, தன்னுடைய படங்களுக்கு ஒரு காரியதரிசியாக இருந்த திரு ஆரியம் வீரப்பன் அவர்களை ஒரு தயாரிப்பாளர் ஆக்கி, உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவர் கடைசியில் தன் கூடவே இருந்து தன்னுடைய சபையில், அமைச்சரவையில் கூட அவர் வந்து மிகப்பெரிய இடத்த கொடுத்து கடைசி வரைக்கும் அவர் வச்சார், உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் தெய்வத்தாயில் பின்னால் நடந்த சுவாரஸ்யமான விஷயம் தான் இப்போ பகிர்ந்துக்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னால் திரு mgr அவர்கள் சின்ன சின்ன சமூக படம் நடித்தார், திருடாத நடித்தார், இதெல்லாம் நமக்கு தெரியும், பேசியிருக்கோம் நிறைய. ஆனால் அப்போ கூட ராஜாராணி கதைகள் தான் அதிகமாக அவர் நடித்தாராம். ஏன்னா அதுதான் ஒரு போட்டால் கண்டிப்பாக ஓடிடும் படம்ன்ற மாதிரி இருந்தது. எல்லா தயாரிப்பாளர்கள் என்ன நினச்சாங்கன்னா, எல்லாருமே எம்ஜிஆரை வந்து இது வந்து கேரண்டியான ஒரு மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் திரு ஆரியம் வீர் என்ன பண்ணுறாரு, திரு mgr அவர்களை பெரிய பரிணாமம், அவருடைய பரிமாணங்களெல்லாம் வேறு மாதிரி காட்டணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவருடைய நடிப்பு பரிமாணமே இன்னும் வெளியே வரலன்னு ஒரு எண்ணத்தோடு அதை எழுதுறாரு. அவர் அவருடைய ஆரியம்பீர் தொண்டர்ன்ற புத்தகத்தில் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்கார். அப்போ சொல்கிறார், அப்போ எம்ஜிஆருடைய பல பரிமாணம் காட்டணுன்ட்டு என்ன பண்ணுறாரு, அப்போ முதல் முதல்ல சத்யா மூவிஸ்ன்னு உங்களுக்கு தெரியும், திரு எம்ஜிஆருடைய தாயார் மூலமாக அந்த பேரையே வச்சு தன்னுடைய படக்கம்பெனிக்கு அவர் வச்சு அவர் வந்து ஒரு படத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அப்போ அந்த சமயத்தில் ஹிந்தியில் கேம்பிளர்னு ஒரு படம், அந்த படம் வந்து வில்லன் நடிக்கிற பிரான் நடித்த படம் அது. அது வந்து அவர் முக்கியத்துவம் என்னன்னா தாய் தந்தைக்கு தான் முக்கியத்துவம், கதாநாயகன் கதாநாயகி முக்கியத்துவம் கிடையாது. ஒரு அந்த படத்தை வந்து அந்த நேரத்தில் சின்னப்பதேவர் ஐயா வந்து வாங்கி படம் வந்து வரைச்சி இங்கே மெட்ராஸில் பார்க்குறாங்க. அவருக்கு சுவாரஸ்யம் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுறாரு.
இந்த விஷயத்தை ஆர்எம்வி கேள்விப்படுறாரு. அப்போ சின்னப்பா தேவரே வந்து அந்த படம் வாங்கி பார்க்குறாருன்னா ஏதோ விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த படத்தினுடைய பிரதி அப்போது ஹைதராபாத்தில் இருந்து தான் வரவழைச்சி பார்த்தாராம். அப்போ எப்படி பார்த்தாருன்னா, அந்த படத்தை பார்க்குற போது குலதெய்வம்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஏவிஎம் கூட சேர்ந்து எஸ் கல்யாண சுந்தரம் பிள்ளைன்னு ஒருத்தர், அவர் தான் ப்ரொடியூசரு. அவர் ஆர்எம்விக்கு தெரிஞ்சவர். அவர் தான் ஃபினான்ஸ் பண்ணுற மாதிரி படத்தை காமிச்சு அவர்கிட்ட ஒரு ஃபினான்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, காட்டுறாரு. அப்போது அவருடைய நண்பர் யார், எஸ் கல்யாண சுந்தரம் பிள்ளையுடைய நண்பர் தான் முரசொலி மாறன். அவரையும் வரவழைச்சி ரெண்டு பேரும் படத்தை காட்டுறாங்க. காட்டின உடனே சில திருத்தங்கள் பண்ணலாம், ஏன்னா அம்மா அப்பாவுக்கு முக்கியத்துவம் விட கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த படத்தை தான் இது நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே முரசொலி மாறன் என்ன சொல்கிறாரு, இது கண்டிப்பாக தமிழ் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது என்ன பண்ணுறாரு, சரி இதை முடிக்கலாம்னு சொல்லிட்டு இதை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு பாருங்கள், ஆர்எம்வி இந்த படத்துக்கு இதுவரைக்கும் இல்லாத, அதாவது சிவாஜி கணேசன் அவர்களுடைய பட குழு இருக்கும், அவருக்குன்னே தனியாக குரூப்பாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எல்லாமே கேமராமேன்லேருந்து டைலாக் ரைட்டர்லேருந்து டைரக்டர்லேருந்து. அப்போ அது வரைக்கும் mgr அதிகமாக டைரக்ட் பண்ணுறது திரு எம்ஏ திருமுகம், திரு டிஆர் ராமண்ணா, திரு பா நீலகண்டன் தான் பண்ணிட்டு இருக்காங்க வரிசையாக. அப்போது ஆர்எம்வி நினைக்கிறாராம், இவர் புதுசாக இவருக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு பி மாதவன், அதுக்கு முன்னால் அன்னை இல்லம்னு ஒரு படம் பண்ணியிருந்தார் சிவாஜி கணேசன் வச்சு, அந்த குரூப்பில் இருந்தார் அவர். அவரும் வந்து டைரக்டரை போடுறாரு. அதை போலவே mgr பிக்சர்ஸுக்கு வழக்கமாக வந்து கேவி மகாதேவன், எஸ்எம் சுப்பையா நாயுடு தான் பண்ணிட்டுருப்பாங்களாம், மியூசிக் பண்ணுவாங்களாம். டிஆர் ராமண்ணா அண்டு ஜிஎன் வேலுமணி படங்களுக்கு தான் எம்எஸ் விஸ்வநாதன் சார் வந்து பண்ணுவாராம். அப்போ எம்எஸ் விஸ்வநாதனை நம்முடைய mgr பிக்சர்ஸ் மாதிரி சத்யா மூவிஸுக்கும் போகணும்னு போடுறாராம். அதை போலவே வின்சென்ட்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், பெரிய கேமராமேனு, அவர் தான் வந்து உத்தம புத்திரன்லாம் பண்ணவர். அவர் அவங்களாம் சிவாஜி முகாமில் இருந்தவங்க. அவரோட அசிஸ்டண்ட்டாக இருந்தவர் தான் பிஎன் சுந்தரம். அவரையே கேமராமேனாக போடுறாங்க. அப்போ பி மாதவனுக்கு ஒரு படங்களுக்கு சுந்தரம் ஒர்க் பண்ணியிருக்காரு, அவங்கள அப்படியே கூப்பிட்டு இருந்தார். அதை போலவே பாருங்கள், தெய்வத்தாயின்னு படம் எடுக்கிறோம். இந்த எடுக்கிற படத்தில் வந்து வித்தியாசமாக இருக்கணும்னு சொல்லி டிசம்பர் 12ஆம் தேதி 1963 பூஜை போடுறாரு ஆர்எம்வி. அப்போ யாரா ஃபினான்ஸ் பண்ணுறதுன்னா ஏவி மெய்யப்ப செட்டியார். முதல்ல சொன்ன பாருங்க, எஸ் கல்யாண சுந்தரம் பிள்ளை, அவர் தான் பண்ணுற மாதிரி இருந்தார். ஆனால் அவர் நேரடியாகவே ஏவிஎம்ஏ பண்ணுறேன்னு சொல்லிட்டு தால என்ன பண்ணுறாரு, அவர் தான் ஃபினான்ஸ் கொடுக்குறாரு. அப்போது இந்த பூஜை வந்து சொன்ன பாருங்க, 12/12/1963. அந்த பூஜையில் பாருங்கள், அப்போவே உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ராஜமன்னார், சோமசுந்தரம், திரு சதாசிவம்னு 3 நீதிபதிகள் அப்போவே, அதாவது ஒரு சினிமா, தமிழ் சினிமாவில் ஒரு முதல் முதல்ல ஒரு பூஜைக்கு கூட வந்து நீதிபதிகள் வந்ததே ஒரு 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 பெரிய விஷயமா கருதுனாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி ஒரு கான்டாக்ட்ஸ் இருந்தது அந்த காலத்தில். அப்போ அந்த படம் எடுக்கிறாங்க. எடுக்கிற போது நல்லா கவனிங்க, சர்வே தெய்வமாக உங்களுக்கு கதாநாயகி தெரியும் உங்களுக்கு. ஆனால் என்ன பண்ணாராம் இவர், வழக்கமாக எம்ஜிஆருக்கு அம்மா, அது ஏன்னா அம்மாவும் அப்பாவும் சார்ந்த கதை சொன்னேன் இல்லையா, அது திருத்தமெல்லாம் பண்ணி என்ன பண்ணார், அப்போ அப்பாவா எஸ்ஏ அசோகனை போட்டாங்க, அம்மாவா அதுக்கு முன்னால் வரைக்கும் எம்இ ராஜம்மாவும் கண்ணம்மாவும் தான், ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து தேவர் ஃபிலிம்ஸ்லேருந்து எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துக்கும் அம்மா mgr அம்மா அவங்க தான் போடுவாங்க. அந்த சமயத்தில் இது வழக்கமாக இருக்குது, ஒரு புதுசாக போடணும்னு சொல்லி எஸ் வரலட்சுமி அவங்க தெரியும், அவங்க கூட பின்னால் வந்து mgr படத்தில் தாய் நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த படத்தில் என்ன பண்ணாராம், எஸ் வரலட்சுமியை போனவங்க பெரிய பாடகி, திரு ஏ சீனிவாசனுடைய மனைவி, உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் தெரியும் அது. அந்த அம்மாவை போட்டு படம் எடுக்கிறாங்களாம். 3000 அடி வளர்ந்துருச்சான். வளர்ந்த பிறகு ஆர்எம்வி அவர்கள் என்ன பண்ணாங்களாம், இந்த ரஷ்ஷெல்லாம் பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே வந்தாராம். பார்க்கும்போது அந்த அம்மா தாய் இல்லையா, தெய்வத்தாயின்னு ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க. அந்த அம்மா சின்ன mgr படத்தில் வரும், அதுக்கு அம்மாவாக இருக்கும்போது சரியாக இருக்கிறாங்களாம். ஆனால் mgr வளர்ந்த பிறகு mgr அம்மாவை பண்ணும்போது ரொம்ப பார்த்தா இவருக்கு அதிர்ந்து போயிட்டாராம் ஆர்எம். ஏன்னா அவங்க ரொம்ப இளமையாக இருக்கிறாங்க, அழகாக இருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா மாதிரி தெரியல, அது வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, என்னடா இது என்ன பண்ணட்டுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், ரொம்ப வருத்தப்பட்டு அந்த முதல் ரஷ்ஷு, அதாவது அம்மாவை நடித்த அந்த முதல் ரஷ்ஷை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு ஆர்எம் என்ன பண்ணாராம், ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டாராம். ஐயோ இது என்ன சரியாக வராது பொழுகுதே, படம் பார்த்தா தெய்வமும் தெரியல தாயும் தெரியலையே, இது எப்படி நம்ம மாட்டிக்கிட்டோமே, இந்த அம்மாவை நம்ம போட்டுட்டோமே, இப்போ நம்ம இந்த அம்மா மாற்றலான்னு பார்த்தா mgr என்ன நினச்சிக்குவார், நம்ம சினிமா அறிவு அவ்வளோதான்னு சொல்லி நம்ம என்ன பண்ண, அவர் தலையிட்டார்னா அவர் தலையிட்ட பிறகு அதை மாற்றி இதை மாற்றுன்னு சொல்லி கடைசி வரைக்கும் நம்ம எதுவுமே நம்முடைய திட்டங்களெல்லாம் சரி பண்ண முடியாத, அதனால் நம்ம என்ன பண்ணுறது என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டு, அதுவும் இல்லாமல் அந்த அம்மா வேறு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அவங்க ஏஎல் சீனிவாசன் ஐயாவுடைய மனைவி வேறு, அவங்கள ரிஜெக்ட் பண்ணவும் முடியாது, எடுக்கவும் முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிக்கல் என்னென்னா, திரு ஆரூராதாஸ் ஐயா கூட அடிக்கடி சொல்லுவார், mgr படத்தில் mgr தவிர அவர் கருத்தோட்டமும் அவர் சிந்தனை ஓட்டமும் புரிஞ்சுக்கிட்டு பண்ணவங்க ரெண்டு பேர் தான், அவருடைய கருத்தையே கேட்காம கடைசியில் தான் சொல்லுவாங்க. அது யாருன்னா சின்னப்ப தேவர் ஐயாவும் ஆர்எம்வி அவர்களும் தான். மிச்சம் எல்லாருமே அவருடைய கருத்து கேட்டு தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைமை. ஏன் அப்படின்னா இது பயப்படுறாரு அவர். அப்படி என்னடா பண்ணுறது, mgr உள்ளே வந்துடுவாரேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணாராம், குமிஞ்சிட்டு இருந்தாராம். அந்த சமயத்தில் தான் ஒரு எண்ணம் வந்து தான் அவருக்கு. ஏவி மெய்யப்ப செட்டியார் ஐயா அவர்கிட்ட சொல்லி போய் விஷயத்த சொன்னாராம், இந்த மாதிரி இதை போய் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி. அவர் ரஷ் பார்த்தாராம். பார்த்துட்டு, இல்லை ஆர்எம்வி நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஏன்னா இது பொருத்தமாக இல்லை, அம்மா கேரக்டருக்கு இல்லை, என்ன பண்ணலாம், இது எப்படி இப்போ என்ன பண்ணலாம், இது இப்போ நம்ம தூக்கிட்டாலும் தப்பாக போயிடும், அவர் வந்து வருத்தப்படுவார், அப்புறமா mgr உள்ளே வந்துடும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ ஏவி மெய்யப்ப செட்டியார் தான் சொன்னாராம், இப்போ சமீபத்தில் ஒரு ஷூட்டிங் நடந்தது பார்த்தேன், mgr படத்தில் பண்டரிபாய் வந்து அம்மாவை நடிச்சிட்டு இருந்தாங்க, அதை நான் பார்த்தேன், ஏன் நீங்கள் அவங்க கூட ஏற்கனவே நடிக்கிற அம்மாவா நீங்கள் அவங்களை போட்டிங்கன்னா சரியாக இருக்குமேன்னு ஏவி மெய்யப்ப செட்டியார் தான் சொன்னாராம். அப்புறமா mgr கிட்ட போய் சொல்லி கன்வின்ஸ் ஆகி, அதை போலவே எஸ் வரலட்சுமி அம்மா கிட்ட போய் அந்த அம்மா சொல்லி மொத்த பணத்தையும் கொடுத்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா பணத்தை மொத்தம் செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பண்டரிபாயை போட்டாங்களாம். பாருங்கள், அந்த ரெண்டு பார்த்தேன், இது படம் வரவே இல்லை. ஷூட் பண்ணிட்டு கூட எவ்வளோ யோசிக்கிறாரு பாருங்க ஆர்எம்பி. அது மட்டும் இல்லை, அந்த படத்துக்கு புதுசாக ஒரு டயலாக் எழுதணும்னு சொல்லி அது வரைக்கும் டயலாக் எழுதுனவங்கெல்லாம் விட்டுட்டு அப்போ மேஜர் சந்திரகாந்த் திரு கே பாலச்சந்தர் அவர் தான் நாடகம் நடத்துகிறாராம். அந்த நாடகத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கு mgr போகிறாராம், கூடவே போகிறாராம் ஆர்எம்பி. அப்போ தான் கவனிக்கிறாங்களாம், மேஜர் சந்திரகாந்த் நாடகத்தில் அருமையாக எழுதியிருந்தார் கே பாலச்சந்திரன் சொல்லி, அவர் வசனம் எழுத சொல்லலான்னு சொல்லி அவர் வசனம் எழுத வச்சுக்கிறதுக்காக முதல் முதல்ல சித்ரா தேட்டர் வர சொல்லி அங்கே தான் பார்த்தாராம் ஆர்எம்பி. அதுக்கப்புறம் தான் சத்யா மூவிஸ் போனாராம். பாருங்கள், ஒரு சினிமாவுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் யோசிச்சாங்க பாருங்கள் அந்த காலத்தில். அதனால தான் இன்றைக்கி கூட 1964 படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி கூட அந்த படத்தை பாருங்கள், அந்த ஹிந்தி படத்துல எவ்வளோ நிறைய விஷயங்கள் மாற்றி அந்த படம் பெரிய சக்ஸஸ்ஃபுல் படமாக இருந்தது. இது ஏன் சொல்கிறேன்னா, சினிமாவுக்குள்ளே அந்த வெண்திரைக்கு பின்னால் எவ்வளோ விஷயங்கள் யோசிக்கிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் அவங்களெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணாங்க. அந்த வெற்றி சும்மா வந்துடல. அந்த மாதிரி வெற்றியை வரணும்னா நம்ம எல்லா விஷயத்துலையும் பார்த்து பார்த்து பண்ணணும்னு சொல்லி இதையும் நான் வந்து வழக்கமாக பேசுகிறத விட ஒரு சினிமா பற்றி இது மாதிரி ஒரு விஷயம் பகிர்ந்துக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் உங்களுக்கு விடுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை வந்து இந்த மாதிரி இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.